பின்வரும் வாக்கியங்களில் அமைந்துள்ள தர்க்க ரீதியான பொருட்களின் அடிப்படையில் அமைந்துள்ள வெண்படத்தை கண்டுபிடிக்க. All boats are rats and some rats are boats. Some towels are rats as well as boats. முதல் வாக்கியத்தை பாருங்க. All boats are rats. எல்லா படகுகளுமே எலிகள் அப்படிங்கிற கணத்துக்கு உள்ள வந்துரும். Some rats are boats, அதாவது சில எலிகள் படகுகளா இருக்கு. அடுத்ததா some towels are rats as well as boats. சில டவல்கள் எலிகளா இருக்கு, அதே நேரத்துல படகுகளாகவும் இருக்கு. அப்போ ரேட் அப்படிங்கிற ஒரு பெரிய கணம், அதுக்குள்ள இருக்கக்கூடிய போட் அப்படிங்கிற கணம், இது ரெண்டு கூடயுமே கொஞ்சம் ஓவர்லாப் ஆன மாதிரி தான் டவல்ஸ் அப்படிங்கிற கணம் இருக்கணும். அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.